இன்றைய காலத்தில் நிறைய பேர் வந்து செவ்வளனி குடிக்க ஆசைப்படுவாங்க. செவ்வளனி குடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டாலும் செவ்வளனி இந்த காலத்தில் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப அரிதாகவே போயிடுச்சு. நம்ம ஊரில் உள்ள ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் செவ்வளனி மரம் இருந்துச்சு. அதுலேருந்து செவ்வளனியாக பறித்து நம்ம உங்களுக்காக, ஏனென்றால் நாளைக்கு வந்து செவ்வளனின்னு சொல்லி அதிகமாக நம்ம ஊர்லெல்லாம் இருக்கக்கூடியது மஞ்சள் கலர்.
இது இளநீ. என்ன இளநீன்னு தெரியுமா எல்லாருக்கும்? நிறைய பேர் இது என்ன இளநீன்னு தெரியாது. ஆனால் செவ்வளனின்னு சொல்லி நிறைய பேர் மஞ்சள் கலராக இருக்கிற அந்த இளநியை வாங்குவாங்க. இன்றைக்கி தெரிஞ்சுக்கிடுங்க, இதுதான் செவ்வளனி.
உண்மையான செவ்வளனி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
எப்படி சொல்கிறீன்னு நிறைய பேர் கேட்பிய. பாருங்க, இந்த செதில உடைக்கிறோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் செவ்விளநீர். நம்ம ஒரு இடத்துல இன்னைக்கு போய் ஒரு தோட்டத்தில் பத்து செவ்வளனி வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் உரித்து குடித்தாச்சு. இதை வெட்ட வெட்ட இந்த தோல் எல்லாம் வந்து ரோஸ் கலராகவே வந்துடும், மாறிடும். பாருங்க, இந்த இடம்லாம் அப்படியே ரோஸ் கலராக வந்துடும். தண்ணியெல்லாம் எல்லா ச இளநீர் போல தான் இருக்கும். எடு, இதை ரெண்டாக வெட்டுனா பாருங்கள், இந்த பகுதி ஃபுல்லாக செவ்வளனியாக இருக்கும், இந்த பகுதி ஃபுல்லாக ரோஸ் கலராக இருக்கும். இதுதான் செ செவ்வளனியுடைய அடையாளமே.
செவ்வளனியை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாமே
இனிமேல் பட செவ்வளநீர் வாங்கும்போது இது போன்ற அமைப்பில் உள்ள இளநீயை வாங்க.
இளநியாக வாங்கிட்டு வந்தாச்சு.